ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துட்டு லாஸ்ட் வீக்கில் பார்த்துருப்பாங்க, குஜராத்லேருந்து காட்டன் பில் ஏற்றிட்டு திருச்செங்கோடு வெப்படை வர மாதிரி அன்லோடு பண்ணி வச்சுங்க. பண்ணிவிட்டு இப்போ வண்டி வந்து பார்க்கிங்கில் கொண்டு போய் விட போகிறேங்க சங்ககிரியில். விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் லோடு ஒன்றும் சொல்லலைங்க. பள்ளிப்பாளையத்துக்கு கேட்டிருந்தோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் போய் பார்க்கிங்கில் விட்டுட்டு வீட்டுக்கு போகலாம். அப்பா வந்து கூப்பிட்டு போயிடுவார். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் வந்து கணக்கு வீடியோ சொல்லிடுவாங்க. லாஸ்ட் ட்ரிப் கணக்கு வீடியோ ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டே இருக்காங்க. அதனால் இந்த ஒரு ட்ரிப் போடலாம். கொஞ்சம் போடுறதுனால கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துச்சுங்க. அதனால தான் நான் அந்த கணக்கு வீடியோ போடுறதில்ல. இருந்தாலும் உங்களுக்காக ஒரு டைம் நான் போடுறேன். அடுத்தது சிவகாசி அப்பா வந்து ஏற்றிட்டு வந்துட்டாருன்னா நாம தாங்க போவோம் சிவகாசி அன்லோடு பண்ணுறதுக்கு. அதை அன்லோடு பண்ணுறதும் பார்ப்போம். அடுத்தது வந்துங்க தஞ்சாவூர் போகணுங்க. ஒரு சின்ன ஒர்க் இருக்குது. நான் அந்த வியாழக்கிழமை ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருந்தேங்க. அதனால தஞ்சாவூர் போகணும். அது போயிட்டுங்க அப்படியே அங்கே முடிஞ்சால் டைம் இருந்துச்சுன்னா தஞ்சை பெரிய கோயில் போகலாங்க. நான் அங்கே போனது கிடையாது, அதுவும் பார்க்கலாம். அதனால் ஃபுல்லாகவே இது மூணுமே நான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணுறேங்க. லைஃப்பில் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வரேன் தஞ்சை பெரிய கோயிலுக்கு. நிறைய பார்த்துருக்கேங்க, யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ரீல்ஸ்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் வந்தது இப்போ தாங்க ஃபஸ்ட்டு. வரணும்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அன்எக்ஸ்பெக்டடாக வந்தாச்சுங்க கோயிலுக்கு. மேலே அந்த கலசக்கல் இருக்குல்லங்க உருண்டையா, அது வந்து கிட்டத்தட்ட 80 டன்னுங்க. அது வந்து இப்போ வரைக்கும் கெஸ் பண்ண முடியலங்க எப்படி மேலே ஏற்றிருப்பாங்க அப்படின்னு. யானை மூலியமாக தான் ஏற்றுனாங்க. ஆனால் எப்படி எல்லாம் பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன். இங்கே இருக்க நந்தி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரே சிலையில் செஞ்சதுங்க. ஒரே கல்லில் செஞ்ச நந்தி இது. நாமளும் அப்படியேங்க சாமி கும்பிட்டு கிளம்பலாம். காரில் போயிட்டு அப்பாவை ட்ராப் பண்ணிட்டு வருவாங்க லோடு ஏற்றுறதுக்கு. நைட் டைம் பாருங்க, அந்த லைட்லாம் போட்டு வியூ சூப்பராக இருக்குது.
இங்கே கல்வெட்டு இருக்குல்லங்க, இதில் இருக்க பேர் வந்து இங்கே வேலை செஞ்ச ஒவ்வொருத்தரோட பேருமேங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு வந்து யார் யார் ஹெல்ப் பண்ணாங்களோ எல்லாத்தோட பேருமே இதில் இருக்குங்களாமா. சரி வாங்க, அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. நம்ம அப்பா லோடு ஏற்ற போகிறது, அப்புறம் நாம் சிவகாசி போகிறது, அப்படியே எல்லாம் கண்டினியூ பண்ணுறேன். சங்கிரி வந்தாச்சுங்க பார்க்கிங்க்கு. அப்பா அவ்வளோதான் லோடு ஏற்ற போக போகிறாரு பள்ளிப்பாளையம். நம்ம வந்துட்டு சைடு ஆங்கிள் மட்டும் மாட்டி விட்டுங்க, அப்படியே அப்பாவை வழி அனுப்பிச்சுட்டு கிளம்பலாம். வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வருவோம். சொல்ல முடியாதுங்க அப்பா என்ன வருவாருன்னு. ஒரு வேளை சாயந்தரம் ஆகும், இல்லைனா நைட்டு 9-10 மணி கூட ஆகும். அப்படி ஆச்சுன்னா நம்ம இன்றைக்கி நைட் டிரைவ் தாங்க பண்ணுற மாதிரி இருக்கும் சிவகாசிக்கு. நாமளுங்க அப்படியே சைடு ஆங்கிள் தூக்கி விட்டு போல்ட் நட்லாம் டைட் பண்ணலாம்.
சரி தங்க, போய் லோடு ஏற்றிட்டு வந்தாங்க.
ஆ சரிங்கப்பா.
நீ போய் டவுனில் தான் வேலை இருந்தால் பாரு, இல்லை அப்படின்னா பொட்டாட்டு வீட்டில் போய் படுத்து தூங்குதாங்க. இந்த நைட்டு வேறு வண்டி ஓட்டணும்.
ஆ சரிங்க சரிங்கப்பா.
ஆமாம், அங்கேயும் சுற்ற போய் எங்கேயும் போயிடாத.
நான் எதுக்குங்கப்பா சுற்றுறேன் அந்த வெயிலில், போய் படுத்து தூங்குறேங்கப்பா.
ஆமாம், நாங்கள் போய் சாப்பிட்டு படுத்து தூங்கு. சரி ஆ சரி தங்க.
சரி ஏற்றிட்டு ஃபோன் பண்ணுங்கப்பா. ஆ ஆ சரிங்கப்பா. வாங்க நாமளும் வீட்டுக்கு போயிட்டு படுத்து ரெஸ்ட் எடுப்போம். வண்டியில சரிங்கப்பா, போய் ரெஸ்ட் எடுக்கலாங்க, படுத்து தூங்கலாம். கர்நாடகாவிலங்க பேய் மழைங்க. அது இப்போ தான் நான் நேர்லேயே பார்க்குறேன். அடித்து நெவுத்திட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், தண்ணி பாருங்க உள்ள சட்டருக்குள்ளேயே காற்று வந்து கரெக்டாக நம்ம சைடு அடிக்குதுங்க. அதான் சட்டை இறக்கி விட்டேன். அடிக்கிற அடியில் மழை தண்ணி உள்ளே ஃபுல்லாக வந்துட்டு இருக்குங்க. யோசிச்சிருப்பீங்க, வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எங்கடா சிவகாசி போகிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் தஞ்சாவூர் கோயில் காட்டிட்டு அப்பா வந்து கிளம்புன மாதிரி காட்டிட்டு மறுபடியும் இங்கே கர்நாடகாவில் காட்டுறேன்னு கண்டிப்பாக யோசிச்சிருப்பீங்க. அது எதுக்காகன்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி சொல்ல முடியாதுங்க. ஆனால் இங்கே எங்கேயுமே நிறுத்தி வீடியோ எடுக்க முடியாதுங்க. பட்டாசோடு தான் ஏற்றிட்டு போயிட்டுருக்கோம் குஜராத்துக்கு. அது எந்தெந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு நம்ம காலையில் மகாராஷ்டிரா போயிட்டுங்க தெளிவாக எதனால் நம்ம அங்கே சங்ககிரி பார்க்கிங்கில் இருந்து வீடியோவை கட் பண்ணிவிட்டு இங்கே கர்நாடகாவில் ஸ்டார்ட் பண்ணுங்கிறத ஃபுல்லாகவே பார்க்கலாங்க. நாளைக்கு மகாராஷ்டிரா போனதுக்கப்புறம். மழை ஒரு வழியாக இப்போ தாங்க கொஞ்சம் நின்றுருக்கு.
சித்ரதுர்கா தாண்டிங்க ஹொஸ்பேட்டு போகிற ரோட்டில் ஒரு 40 கிலோமீட்டர் வந்தாச்சு. சாப்பிட்டு போயிடலாங்கங்க நைட்டு. நம்ம தமிழ்நாட்டு ஹோட்டலுங்க இது. தமிழ்நாட்டு வண்டி தான் அதிகமாக நிற்குங்க. எல்லாம் இங்கேயும் மழை பட்டை கிளப்பி இருக்குதுங்க. திருநெல்வேலி காரங்களாட்டு இருக்குங்க இந்த ஹோட்டலில் வச்சுருக்கிறவங்க. இப்போ இல்கல் தாண்டி போயிட்டுருக்காங்க. சாப்பிட்டு அப்பா ஹொஸ்பேட் வரைக்கும் ஓட்டினார், அப்புறம் எழுப்பிட்டாருங்க. அப்பா தூங்கிட்டு இருக்காரு. நான் இப்போ ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று போடுறேன், அதை பாருங்கள். சிசிடிவி பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பாருங்கள், இங்கேயும் ஃபுல்லாக மழை நல்லா பேஞ்சிருக்குங்க. வர வழியிலலாம் பார்க்கவே பயமாக இருந்தது. என்னமோ ரெண்டு சைடும் ஆறு, ஆற்றுக்கு நடுவில் ரோடு போகிற மாதிரி இருந்துச்சுங்க அந்த பக்கம். அந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி. அந்த கேமராவில் பார்த்துடலாங்க. அது வந்துட்டு நம்ம ஹிரியூரில் வந்து அன்னபூர்ணான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் சொல்லுவாங்க. அங்கே தமிழ்நாட்டு வண்டி அதிகமாக நின்று எல்லாம் குளிக்கிறது, சாப்பிட்றது எல்லாமே அங்கே தான். அப்புறம் அந்த இடத்துல வந்துட்டு கரெக்டாக நம்ம தமிழ்நாடு டிரைவர் அண்ணன் வந்து டீசல் இல்லைன்னு சொல்லிட்டு நின்றுருந்தாருங்க. அதாவது டீசல் பிடிச்சிட்டாரு, பிடிச்சி ஊற்றிட்டு வண்டி கொண்டாந்து விட்டுட்டு அந்த கேன் வந்து 500 ரூபாங்க அட்வான்ஸ் கொடுத்து வாங்கிட்டு வந்திருப்பாராட்டிருக்கு பெட்ரோல் பங்கில். அதை ரிட்டர்ன் கொடுக்குறதுக்காக போனார். அவர் ஓனர்கிட்ட கேட்டிருப்பாராட்டிருக்குங்க. அவர் வந்து கரெக்டாக கணக்கை போட்டு இந்த வரைக்கும் போவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாராட்டிருக்கு. அவரும் அப்படியே வந்துட்டார். வந்து பார்த்தா டீசல் நின்றுச்சுங்க. இது இந்த வண்டியில் இல்லைங்க, நிறையா வண்டியில் இந்த மாதிரி தான். கரெக்டாக டீசல் ட்ரை ஆகிற வரைக்குமே நிறைய ஓட்டி நின்று நான் பார்த்துருக்குறேங்க. சரி, நம்ம தமிழ்நாட்டுங்கிறதுனால தான் லிஃப்ட்டு கொடுத்தது கர்நாடகாவுக்குள்ளே. இதே மகாராஷ்டிராவாக இருந்தால் கூட கொஞ்சம் யோசிச்சிருப்பேங்க. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்பி லிஃப்ட்டு கொடுக்கக்கூடாது. அது வந்து ஆரம்பத்துலேருந்து பழகிருச்சுங்க அந்த மாதிரி. ஏன்னா ஒரு சில பேர் ஏறி என்ன பண்ணுறாங்கன்னா, மகாராஷ்டிராவுலலாம் ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்துலங்க, இப்போ அதிகமாக இல்லை, ஏறினோடனே அப்படியே லிஃப்ட்டு ஏறுற மாதிரி கேட்டு வண்டி ஓட்ட ஓட்ட காலத்தில் கத்தி வச்சுருவாங்கங்க. அந்த மாதிரிலாம் பண்ணால் அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் பெரும்பாலும் லிஃப்ட்டு கொடுக்கவே யோசிப்போம்.
இது வந்துங்க நிறையா காலமாக இந்த மாதிரி தாங்க டீசல் இல்லாமல் நின்று அப்புறம் அது கடைசியாக யாருக்கு அது பிரச்சனைனா வண்டி ஓட்டுற டிரைவருக்கு தாங்க அது பிரச்சனை. பாருங்கள், இது லிஃப்ட்டு கொடுத்தனால ஆச்சு. மறுபடியும் அவர் அங்கே போய் அந்த பெட்ரோல் பங்க் போயிட்டுங்க, அங்கேருந்து டீசல் அந்த இது கேனை கொடுத்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது ஒரு லாரி பிடிச்சி தான் வரணும். அதில் எத்தனை பேர் ஏற்றுவாங்க ஏற்ற மாட்டாங்களான்னு தெரியாது. அதுவும் இப்போ வந்து பார்த்தோம்னாங்க, இப்போன்ட்டு இல்லைங்க, ஃபஸ்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாகவே பயோடீசலோட புழக்கம் அதிகமாக இருக்குங்க. அப்படி பயோடீசல்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது வந்துங்க இந்த அனிமலோட கொழுப்பு இருக்குல்லங்க அது, அப்புறம் மரத்தோட ஆயிலு, அப்புறம் நம்ம சமையல் செய்கிறோம்லங்க அதோட வேஸ்டேஜ் ஆயிலு, இதிலிருந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது தாங்க அந்த பயோடீசலு. அதை பற்றி நீங்கள் யூடியூப் இல்லைனா கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது தெளிவாக டீட்டெயில் இருக்கும். நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க வேணாங்க. நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் அதை பற்றி சொல்ல சொல்லியிருந்தார். ஏன்னு கேட்டோம்னா, இப்பயும் அங்கங்கே கர்நாடகா ஆகட்டும், மகாராஷ்டிரா ஆகட்டும், குஜராத் ஆகட்டுங்க, அங்கங்கே பயோடீசல் வந்து கிடைக்கிது. அது வந்து இல்லீகலாக கிடச்சிட்டு இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து லீகலாக இருந்துச்சு. அது எதுக்காக வந்து பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு விவசாயத்துக்கு தான் கொண்டு வந்தாங்க. மெயினாக பார்த்தோம்னா அந்த டிராக்டரு, அப்படி இல்லைன்னா அந்த கரண்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்குங்க, அந்த மாதிரி தான் கொண்டு வந்தாங்க. நம்ம ஆளுங்க எப்படியோ ஒன்று அது வந்து லாரிக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லி லாரிக்கு அடிக்க ஆரம்பிச்சுங்க. இப்போ வந்து கரண்ட்டில் வந்து இப்போ கர்நாடகாவில் 86 ரூபானாங்க. அந்த டீசல் ரேட் வந்து கர்நாடகாவில் 76 ரூபா. ஒரு 10 ரூபா தாங்க டிஃப்ரென்ஸு. அதை அடித்தோம்னா மைலேஜ் சுத்தமாக வராது வண்டிக்கு. அது இல்லாமல் பொல்யூஷனுங்க. நைட் டைமில் பார்த்தோம்னா அப்படியே புகை தள்ளுங்க. பகல் டைமில் தெரியாதுங்க அந்த புகை. அந்த BS3க்கு தாங்க அடிக்க முடியாது, BS4ல் அடிக்க முடியாது. அதுவும் அடித்தோம்னு வைங்களேன், BS3க்கே அடித்தோம்னா பம்பு, நாசலு, அப்புறம் இன்ஜின்லாம் வேலை வச்சுருங்க டக்குன்னு. அது 10 ரூபா டீசலுக்காக அந்த லிட்டருக்கு பார்த்து பார்த்து அதை அடித்து அடித்து கடைசியாக பார்த்தோம்னா நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை வச்சு விட்ருங்க வண்டியில். அது நீங்கள் அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. யூடியூப்பு இல்லைன்னா கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாவே அதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாமே வந்துடும். நம்ம அதை பற்றி கிளியராக நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா இப்போவும் வழியில் அங்கங்கே அடிச்சிட்ருக்காங்க. நம்ம அதை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லி நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னு வைங்களேன், நம்மளும் அந்த லைனில் போயிட்டுருக்கோம். அதனால் அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க வேணாங்க. அப்படி தெரிஞ்சுக்கணும்னா யூடியூப்பில் இருக்கும். நீங்கள் சர்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சுக்குங்க. இப்போ கரிமலா வந்தாச்சுங்க. இந்த கயிறு தாங்க சொன்னது, எல்லாம் புதுசு எடுத்துருக்கு.
எதுக்காக வந்து கயிறு எடுத்தோம்னாங்க, நம்ம பார்த்துருப்போம். அப்பா வந்து லோடு கிளம்புனார்ல, கிளம்பும் போதே வந்துங்க அங்கே போய் லோடு ஏற்றும் போது கயிறுலாம் கொஞ்சம் வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 30 அடிக்கு 40 அடிக்கு பக்கம் எல்லாம் இத்து போச்சுங்க கயிறு. எல்லாம் மழை ஆல்ரெடி பழைய கயிறு தாங்க அது. அப்புறம் அதனால் பார்த்துட்டு ஒரு 29 கிலோங்க கயிறு எடுத்தோம். கிலோ வந்து 166 ரூபா. இங்கே திருச்செங்கோட்டிலே எடுத்தாச்சுங்க. நாமக்கல்ல எடுக்கலான்னு பார்த்தா அங்கேருந்து மறுபடியும் அது பஸ்ஸில் போட்டுவிட்டு எல்லாம் ஒரே ரேட்டு தாங்க அசோசியேஷனில் எடுத்தது. அந்த டயர் வந்து உள்ளே வெளியே மாற்றி போட்டுருக்குதுங்க இதில் ஹவுசிங்கில் மட்டும். மழை சரியான மழைங்க மகாராஷ்டிராவில். அந்த பக்கம் ஒரு சின்ன குட்டை மாதிரி இருக்குது பாருங்கள், அது காட்டுற எல்லாம் அதை நம்பியிருக்கும். இந்த ட்ரிப்பு ரொம்ப லேட்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கயிறு வேலை ஒன்று, ரெண்டாவது பார்த்தோம்னா அப்பா நான் தாங்க போகிறேன் அந்த சிவகாசி, சரி அப்பா போகிறேன் அப்படின்னாரு. அப்புறம் அங்கே போனால் டைனமோ வேலை செய்யலைங்க சிவகாசி போனோன்னையும். அப்புறம் அது கழட்டி வேலை செய்யறதுக்கு ஒரு நாளுங்க, அப்படியே லேட்டாகி போச்சு. அதுலேயே இந்த டயரை உள்ள வெளியே மாற்றி போட்டுருக்குதுங்க. கல் பாருங்க எத்தனை கல் இருக்குதுன்னு. அப்புறம் சரி டைனமோ வேலை செஞ்சதுக்கப்புறங்க பேட்ரி சுத்தமாக சார்ஜ் இல்லை. அப்புறம் அதை வேறு பேட்ரி வச்சுங்க சிவகாசியில் ஸ்டார்ட் பண்ணி சார்ஜ் ஏற்றிட்டு அதில் ஒரு நாள் லேட்டாகி போச்சுங்க பேப்பரை அன்லோடு பண்ணுறதுக்கு. இன்னும் குஜராத்தில் எப்படி இருக்கும்போதுன்னு தெரிலங்க. மழை வந்து அங்கே ஜூன் 15 மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். லோடு வந்துங்க மொத்தம் சிவகாசிலேருந்து குஜராத் தாங்க பட்டாசு லோடு. மொத்தம் எத்தனை டெலிவரின்னு பார்த்தா 10 டெலிவரிங்க. வாப்பிலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. வாப்பி, வல்சாடு, வாப்பியில் 1, வல்சாடு 1ங்க. அடுத்தது சிக்லியில் 1, சூரத்தில் 3ங்க, 6 ஆச்சுங்களா. அடுத்தது இருங்க சூரத்தில் 4ங்க, மொத்தம் இப்போ 7 ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்லாடு 1, அதுக்கப்புறம் மோகிரிங்க ஆனந்த் பக்கத்தில் 1, அடுத்தது நடியாடுங்க. வாப்பியில் ஸ்டார்ட் பண்ணி நடியாடு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா 10 டெலிவரி. இனி வந்து பார்த்தோம்னாங்க நம்ம இந்த வெப்படையே வரமாட்டோங்க நம்மகிட்ட அதிகமாக. ஏன்னா ரொம்ப லேட் ஆகுதுங்க. இங்கேருந்து மறுபடியும் வெப்படை போய் வெப்படையிலேருந்து பேப்பர் ஏற்ற ஒரு நாள், மறுபடியும் அங்கேருந்து போய் சிவகாசியில் அப்படியே லேட் ஆகுதுங்க. அதனால் இனி முடிஞ்ச அளவு நம்ம வந்து டைரெக்டாக இன்கேஸ் இந்த பேல் ஏற்றுனோம்னா டைரெக்டாக திண்டுக்கல் போயிடலாங்க. அப்படி இல்லை வேறு லோடுனா டைரெக்டாக முடிஞ்ச அளவுக்கு விருதுநகர், மதுரை, திருநெல்வேலி அந்த சைடே பார்த்து ஏற்றிட்டு போயிடலாங்க. ரொம்ப லேட் ஆகுதுங்க அந்த இப்படி போகிற ட்ரிப்பு வந்து. இங்கே பாருங்கள், இங்கே தாங்க வந்துட்டு கர்மலா தாண்டி மகாராஷ்டிராவில் டீ கடை நிறையா இருக்குங்க. லாரியெல்லாம் அங்கே நிறுத்தியிருப்போம். அடித்த மழையிலங்க பாருங்கள். அதாவது இன்னும் மழையே ஸ்டார்ட் ஆகலைங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னா இன்னும் இங்கே மழை ஸ்டார்ட் ஆகும்போதெல்லாம் முடிஞ்சுது. இந்த வருஷம் அடி கொளுத்த போதுன்னு நினைக்கிறேங்க மழை. அப்படியே போகலாங்க. போயிட்டு அப்புறம் அப்பாவை டியூட்டி மாற்றிடும் போது நான் அந்த கணக்கு லாஸ்ட் வீடியோ கணக்கு அப்படியே பார்க்கலாங்க. வாங்க அந்த கணக்கு வீடியோ பார்ப்போம். வெப்படியிலிருந்துங்க சிவகாசிக்கு வந்து பள்ளிப்பாளையத்துலேருந்துங்க பேப்பர் லோடு ஏற்றணும். வாடகை வந்து 20,700ங்க. மொத்தம் 23 டன்னு. டன்னுக்கு வந்து 900 ரூவாங்க. அதில் டிரைவர் படி வந்து பார்த்தோம்னா 3,415 ரூபாங்க. அந்த 20,700ல் வந்து 16%. அடுத்தது லோடிங் வந்து பார்த்தோம்னா ஒரு 1,550ங்க. அன்லோடிங் வந்து ஒரு 1,620. நான் வந்துட்டு ஃபாஸ்ட்டாகவும் டீசலும் கடைசியாக போட்டு ரெடியூஸ் பண்ணியிருப்பேங்க. அடுத்தது வந்துங்க நம்ம சிவகாசியிலேருந்துங்க குஜராத்துக்கு தோல்காங்கிற ஊருக்கு பட்டாசு ஏற்றிருந்தோம். வாடகை வந்து 75,000ங்க. டிரைவர் படி வந்து பார்த்தோம்னா அதில் 12,375 ரூபாங்க. அதே அந்த 16% தான். லோடிங் வந்து ஒரு 4,500. அன்லோடிங் வந்துங்க ஒரு 1,000 ரூபா ப்ளஸ் ஒரு 100 ரூவா டீ காசுங்க. அப்புறம் நம்ம சித்திரதுர்காவில் வந்து பார்த்துருப்பாங்க பிரேக் செக் பண்ண மாதிரி, அது ஒரு 100 ரூபா. ரீசார்ஜ் வந்து கேமராவுக்குங்க. நம்ம வண்டியில் இருக்கல அந்த கேமரா ரீசார்ஜ் பண்ணது ஒரு 200 ஒரு மாதத்துக்கு. அடுத்தது க்ரீஸ் வந்துங்க ஒரு 250. நெக்ஸ்ட் வந்துங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு கொடுக்க வேண்டியதை பார்ப்போம். போலீஸ் வந்து நாசிக்கில் ஒரு 100 ரூவாங்க. அடுத்தது ஆர்டிஓ வந்து பார்த்தோம்னா ஒசூரில் ஒரு 200, அத்திப்பள்ளி வந்து 3000ங்க. பட்டாசுனாவே அங்கே இருக்க தலைவர்களுக்கு வந்து 3000 ரூபா கொடுத்தா தான் விடுவாங்க. ஜல்கி வந்து 800ங்க. அடுத்தது சோலாப்பூர் வந்து 500 ப்ளஸ் ஒரு 220 ரூபா அந்த பேமெண்ட்டு காசு. அது வந்து ஃபஸ்ட்டு 190 ரூபா இருந்துச்சுங்க. இப்போ 220 ரூபா 30 ரூபா ஏற்றிருக்காங்க. அடுத்தது பெத்து வந்துங்க அதே மாதிரி தான் 700 ரூவா வந்து பட்டாசுக்கு, மீதி ஒரு 220 ரூபா வந்து அந்த எடை காசுங்க. மொத்தம் இது ஒரு 24,265 ரூபா. அடுத்தது குஜராத்லேருந்து வெப்படைக்குங்க நம்ம காட்டன் பேல் தான் ஏற்றிருப்போம், பார்த்துருப்பீங்க. வாடகை வந்து 94,000.
இதில் வந்து டிரைவர் படிங்க, அதே 16% போட்டோம்னா 15,510 ரூபா. லோடிங் வந்து ஒரு 1000ங்க. 1000னா 800 வாடகையில் கட் பண்ணிட்டாங்க. ஒரு 100 ரூவா வந்து இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரும் ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் வாங்கினது ஒரு 100 ரூவா உள்ள பாய் கட்டுறதுக்கு. அன்லோடிங் வந்து 1500ங்க, 150 ரூபா டீ காசு. கிரீஸ் வந்து ஒரு 270ங்க. அடுத்தது பெத்துங்க, ஆர்டிஓ வந்து பேல்னாவே 800ங்க. அடுத்தது சோலாப்பூர் வந்து 500 ப்ளஸ் ஒரு 220. ஜல்கி வந்து 700ங்க. கொப்பல் 300, ஒஸ்பேட்டு ஒரு 300, சித்திரதுர்கா ஒரு 400ங்க, நெலமங்கலம் ஒரு 300, ஒசூர் வந்துங்க ஒரு 200 ரூவா. மொத்தம் வந்து பார்த்தோம்னா டோட்டல் 22,150 ரூபாங்க. இப்போ வந்து இதில் பேப்பரோட செலவு வந்து பார்த்தோம்னா 6,585 ரூபாங்க. பட்டாசு செலவு வந்து பார்த்தோம்னா 24,265 ரூபா. பேலோட செலவு வந்து பார்த்தோம்னா 22,150ங்க. இதோட மொத்த டோட்டல் வந்து பார்த்தோம்னா 53,000ங்க. வாங்க மொத்தம் மீதி எவ்வளோன்னு பார்ப்போம். ஃபாஸ்டாக் போட்டது வந்துங்க 23,480 ரூபாங்க மொத்தம். நம்ம வெப்படையிலிருந்து மறுபடியும் வெப்படை போனோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும். இல்லை இல்லைங்க, ஃபாஸ்டாகில் வந்து கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் ரெடியூஸ் பண்ண வேண்டியது வரும். அப்புறம் டோட்டல் கிலோமீட்டர் வந்து பார்த்தோம்னா 4392ங்க. வெப்படை டு மறுபடியும் அதே வெப்படை. மைலேஜ் வந்து மொத்தம் 1021 லிட்டர் பிடிச்சதுங்க. மைலேஜ் வந்து 4.3. அது அப்படியே அந்த கிலோமீட்டர்லேருந்து அந்த லிட்டரை டிவைட் பண்ணோம்னா மைலேஜ் வந்துடுங்க. டீசல் வந்து 86 பைசாங்க, அதாவது கர்நாடகா கணக்குக்கு அது ஒரு 88,316ங்க. மொத்தம் அந்த முன்னாடி இந்த செலவு ஒரு 53,000. ட்ரிப்பு வந்து 15 நாளுங்க மொத்தம். வண்டி மீதி வந்து பார்த்தோம்னா மொத்த வாடகை வந்துங்க அது மூணே டோட்டல் பண்ணோம்னா 1,89,700. மொத்த செலவு வந்து 1,64,796ங்க. இதில் வந்துட்டு இது ரெண்டையும் கழிச்சோம்னா வண்டி மீதி வந்து 24,900 வருதுங்களா. ஃபாஸ்டாக் பேலன்ஸ் வந்து போட்டது போக 1,200 ரூவா இருந்துச்சுங்க. இப்போ அதை ஆட் பண்ணோம்னா டோட்டல் வந்து 26,100 ரூவாங்க. வண்டி மீதி வந்து 26,100 ரூவாங்க. 26,000 ரூவா கணக்குக்கு. இனி வந்து மறுபடியும் கணக்கு வீடியோ போடுறதுக்கு 4-5 ட்ரிப் ஆகுங்க. இதுதாங்க இந்த மீதி தான் ஆகுது. நம்ம கொஞ்சம் வெப்படை இருக்குது, இந்த வேலை ஏற்றாமல் வேறு லோடு இருக்குது. கொஞ்சம் மார்க்கெட் நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 5,000 10,000 சேர்த்து மீதியாக இருக்குங்க. மறுபடியும் பார்ப்போங்க அடுத்த வீடியோவில் நம்ம அன்லோட் பண்ணுறது ஃபுல்லாகவே.